அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம Happy Club business concept தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து புதன்கிழமைங்க. ஸோ புதன்கிழமைனா ஹாப்பி கிளப்பில் விட்ரால் பண்ணிக்க முடியும், சரிங்களா? நம்ம வந்து விட்ரால் பண்ணி காட்ட போகிறோம் இன்றைக்கி. ஸோ நம்ம வாலெட்டில் வந்து டோட்டல் ஏர்னிங்ஸ் வந்து 852 ரூபா வந்து இருக்குங்க. ஸோ கேஷ் வாலெட், அதாவது கேஷ் வாலெட்டில் என்ன அமௌண்ட் இருக்கோ அதை நம்ம விட்ரா பண்ணிக்கலாம். 852 ரூபா இருக்குது. ஸோ விட்ரா ஆப்ஷன் பாருங்கள். விட்ரா ஆப்ஷன் இந்த ஆப்ஷனில் போயிடுங்க. இங்கே போனீங்க அப்படின்னா நீங்கள் எல்லாமே பேங்க் டீட்டெயிலாம் ஆட் பண்ணிக்கோங்க. மை அக்கௌண்ட்டில் போனீங்க அப்படின்னா பேங்க் டீட்டெயில் அண்ட் USD detail இருக்கா, இதில் வந்து அப்டேட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் அப்டேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா விட்ரால் ஆப்ஷனில் போங்க. போயிட்டீங்க அப்படின்னா மூணு டைப்பில் விட்ரா பண்ணிக்கலாம். So cash wallet to bank withdrawal நான் இதுதான் பண்ண போகிறேன், சரிங்களா? So cash wallet to USD withdrawal ஒன்று இருக்குது. யூஎஸ்டிடியாவும் நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா. ஸோ அந்த விஷயம் தெரியலனா அதை விட்டுருங்க, ஓகேவா? Cash wallet to bank withdrawal மட்டும் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம கேஷ் வாலெட்டில் உள்ளதை ஆக்டிவேஷன் வாலெட்டுக்கு மூவ் பண்ணிக்கலாம். ஸோ யாராவது நம்ம கீழே ஐடி போடுறாங்க அப்படின்னா அவங்ககிட்ட மணி வாங்கி நாம வாங்கிட்டு நம்ம அவங்களுக்கு ஆக்டிவேஷன் பண்ணி கொடுக்கலாம், சரிங்களா? ஸோ மூணு டைப் ஆஃப் இதெல்லாம் வந்து வச்சிருக்காங்க, நல்ல விஷயம். ஸோ நம்ம வந்து கேஷ் வாலெட் டு பேங்க் விட்ரால்னு சொல்லி நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆப்ஷனில் நம்ம பண்ண போகிறோம். நமக்கு வந்து எவ்வளோ பேலன்ஸ் இருக்குன்னு சொல்லி காட்டுது பாருங்க, 852 ரூபா இருக்குது, ஓகேவா? So bank withdrawal can be done. அதாவது இன்றைக்கி ஃபுல்லாகவே வந்து ஓப்பனில் இருக்கும். ஸோ இன்றைக்கி ஃபுல்லாகவே புதன்கிழமைனா ஓப்பன் ஆகிடும். ஸோ நமக்கு இன்றைக்கி புதன்கிழமை கொடுத்தா ஃப்ரைடேக்குள்ளே எல்லாம் கிரெடிட் ஆகிடும்னு சொல்லியிருக்காங்க. மினிமம் விட்ரா 300 ரூபாய்க்கு மேலே இருந்துச்சுன்னா கொடுத்துக்கலாம். உங்கள் மினிமம் விட்ரா 300 ரூபா இருந்துச்சுன்னா நீங்கள் எல்லாமே கொடுத்துக்கலாம். ஸோ எனக்கு வந்து 852 ரூபா இருக்குது, அதிகமாகவே இருக்குது, நான் கொடுத்துக்கலாம். ஸோ 10% சர்வீஸ் சார்ஜஸ் போக நமக்கு வந்து பேங்க் அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகுங்க, சரிங்களா? ஸோ நான் வந்து கொடுக்குறேன் 852ன்னு சொல்லி கொடுக்குறேன், 852. ஸோ சப்மிட் கொடுத்துட்றேன், சரிங்களா? ஓகே, நமக்கு வந்து டன் ஆகிடுச்சு. நமக்கு வந்து இங்கே இடத்துல ஜீரோ ஆகிடுச்சு. ஸோ நமக்கு இந்த பணம் வந்து பார்த்தீங்கன்னா நான் புதன்கிழமை கொடுத்தேன், அடுத்த வியாழன் வெள்ளி இந்த வெள்ளிக்கிழமைக்குள்ளே வந்துடுச்சுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. நம்ம வந்துச்சுன்னா தெரியப்படுத்துகிறோம், ஒவ்வொரு வீடியோ தனியாக போடுறோம், சரிங்களா? ஸோ இது வந்து எங்களுக்கு ரெண்டாவது விட்றாங்க. ஸோ இன்னொரு ஐடி இருக்குது, அந்த ஐடியில் ஃபஸ்ட்டு விட்ரா கொடுத்தாச்சு, வந்துருச்சு. இது வந்து ரெண்டாவது விட்ரா, ஓகேவா? ஸோ எல்லாத்துக்குமே வந்து ரிசீவ் ஆகிட்டு இருக்கு. ஸோ இது வந்து திருப்பூர் கம்பெனி, நல்லாவே ரன் பண்ணுவாங்க, லாங் டைம் போகக்கூடிய ஒரு கம்பெனி. ஏன் இது லாங் டைம் போகும் அப்படின்னா இதில் வந்து நிறைய இதெல்லாம் இருக்குது. அதாவது டபுளாக ஏர்ன் பண்ணிட்டான், அதாவது 134 நாள் வேலிடிட்டிங்க. நான் பிளான் டீட்டெயிலாம் காட்டுறேன் பாருங்கள். ஸோ பிளான் டீட்டெயில் பார்த்துக்கோங்க. 1000 ரூபா நீங்கள் முதலீடு பண்ணுறீங்க அப்படின்னா 15 ரூபா டெய்லி கிடைக்கும். நீங்கள் எந்த வேலையும் பண்ண தேவையில்ல, அது ஆட்டோமேட்டிக்காக ஆட் ஆகிடும். சனி ஞாயிறு மட்டும் லீவு ஆட் ஆகாது, திங்கள் டு வெள்ளி ஆட் ஆகிட்டு இருக்கும். ஸோ 134 நாளைக்கு ஆட் ஆகும். அப்போ எவ்வளோ ஆட் ஆகும் அப்படின்னு பார்த்துக்கோங்க. அதே மாதிரி 5000 ரூபா இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா 75 ரூபா டெய்லி ஆட்டோமேட்டிக்காக ஆட் ஆகிடும். நீங்கள் எந்த வேலையும் பண்ண தேவையில்ல, அது ஆட்டோமேட்டிக்காக ஆட் ஆகிட்டே இருக்கும். ஸோ இன்றைக்கி இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா நாளையிலேருந்து அமௌண்ட் ஆட் ஆக ஸ்டார்ட் ஆகும், அந்த மாதிரி தான் ஸ்டார்ட் ஆகும், சரிங்களா? திங்கள் முதல் வெள்ளி வரை ஆட் ஆகும். ஃபஸ்ட் நாள் மட்டும் நீங்கள் ஆட் ஆகிறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகாம தெரியலாம். அது வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண உடனே ஆட் ஆகும்னு சொல்லி நினச்சிக்கிறீங்க. ஸோ இன்வெஸ்ட் பண்ணால் 24 ஹவர்ஸ் கழிச்சு தான் நமக்கு வந்து ஆட் ஆக ஸ்டார்ட் ஆகும். ஸோ இன்றைக்கி போடுறீங்க அப்படின்னா நாளையிலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். அதே மாதிரி சனி ஞாயிறாக இருந்தால் லீவுங்க, ஓகேவா? ஸோ வெள்ளிக்கிழமை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா மண்டே வந்து உங்களுக்கு அது வாலெட்டில் ஷோ ஆக ஆரம்பிக்கும். அதே மாதிரி மண்டே போடுறவங்க செவ்வாய்க்கிழமை ஷோ ஆக ஆரம்பிக்கும், அந்த மாதிரி, சரிங்களா? இன்றைக்கி புதன்கிழமை இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அது நாளைக்கு வியாழக்கிழமை ஷோ ஆக ஆரம்பிக்கும்.
ஸோ அந்த மாதிரி வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் வந்து 10,000 ரூபா பண்ணியிருக்கேன். டெய்லி 150 ரூபா நமக்கு ஆட்டோமேட்டிக்காக ஆட் ஆயிடுது. சனியாக வேணால் லீவு, அந்த நாள் மட்டும் வராது. திங்கள் முதல் வெள்ளி வரை கரெக்டாக வந்து ஆட் ஆயிடுது நமக்கு, சரிங்களா? ஸோ இது இல்லாமல் நீங்கள் செல்ஃபாகவே ஏர்ன் பண்ண முடியும், ரெஃபர் பண்ண கட்டாயம் கிடையாது. ஸோ ரெஃபர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லெவல் இன்கம் பாருங்க, 20 லெவல் இன்கம் இருக்குது, ஓகேவா? ஸோ ஃபஸ்ட் லெவலில் வரவங்களாம் direct referral. So direct referral income நீங்கள் தனியாகவும் நான் போட்டிருப்பேன். ஸோ இதுலேயும் நான் போட்டிருப்பேன். லெவல் 1ல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி கிடைக்கக்கூடிய இன்கம். ஸோ இதில் ரெண்டு type of income, direct referral income தனியாக கிடைக்கும், ஒன் டைம் மட்டும் கிடைக்கும். அது போக லெவல் 1ல் அவங்களும் டேரக்ட் ரெஃபல் தானே, அதே தான். இந்த நம்பர் ஜாயின் பண்ணால் 50 ரூபா ஒன் டைம் கிடைக்குது. அதே மாதிரி 4 ரூபா 50 காசு டெய்லி கிடைக்கும். அதே மாதிரி தான் எந்த பிளானில் உங்கள் கீழே நீங்கள் எந்த பிளான் வேணால் இருக்கலாம், எந்த பிளானுக்கு வேணால் ஆக்டிவேட் பண்ணிக்கலாம் நீங்கள் உங்கள் கீழே, சரிங்களா? ஆனால் இந்த 20 லெவல் இன்கம் நமக்கு வந்து கிடைக்குங்க. ஸோ நமக்கு 20 லெவல் கீழே நல்லா டீம் ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா நீங்கள் டெய்லி ஆயிரம் கணக்கில் சம்பாதிக்கலாம். டெய்லி 1000 ரூபான்றது குறைஞ்சபட்சம் தான் சொல்கிறேன். டெய்லி 10,000 கூட சம்பாதிக்க முடியும் இந்த business கான்செப்டில். ஸோ எவ்வளோ சம்பாதிச்சாலும் சரிங்க, அதாவது 130, அதாவது இதில் எப்படின்னா டபுளாக ஏர்ன் பண்ணிட்டு, அதாவது 130 நாள் வேலிடிட்டி இருக்கா, இது கால்குலேட் பண்ணி பார்த்துக்கோங்க. அந்த டபுளாக வந்துச்சுன்னா, டபுளாக ஏர்ன் பண்ணிட்டீங்கன்னா வீட்டாப் அப் பண்ணணும், ஓகேவா? அதே மாதிரி 134 நாள் முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் வீட்டாப் அப் பண்ணணும், அந்த மாதிரி. ஸோ டபுளாக ஏர்ன் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வீட்டாப் அப் பண்ணணும். அதே மாதிரி டீம் கொடுக்கக்கூடிய நபர்கள் 3 மடங்கு ஏர்ன் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் மறுபடியும் வீட்டாப் அப் வந்து பண்ணணும், சரிங்களா? டீம் கொடுக்கக்கூடிய நபர்கள் இருப்பீங்க, டீம் கொடுக்காத நபர்கள் இருப்பீங்க. டீம் கொடுக்காத நபர்களும் சம்பாதிக்க முடியும். நீங்கள் டபுளாக ஏர்ன், நீங்கள் 1000 ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, இப்போ 2000 ரூபா எடுத்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், எல்லாமே கைக்கு ஒரு அமௌண்ட்டே கால்குலேட் பண்ணிக்கோங்க. 10% பிடிக்கிறாங்க, கைக்கு ஒரு அமௌண்ட்டே நீங்கள் டபுளாக எடுத்துட்டீங்க அப்படின்னா மறுபடியும் அவங்க கொடுத்த அமௌண்ட்டையே நீங்கள் மறுபடியும் உள்ளே போட போறீங்க, மறுபடியும் டபுளாக கிடைக்கும். அப்படி ஒவ்வொரு மடங்காக நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ எல்லாமே வந்து இந்த வீட்டை பப்லாம் கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் நல்லா ஏர்ன் பண்ணிட்டே இருக்கலாம். ஸோ பார்த்துக்கோங்க. டீம் கொடுக்கக்கூடிய நபர்கள் ஒரே நாளில் கூட நீங்கள் வந்து இந்த 1000 ரூபா சம்பாதிக்க வாய்ப்புகள் இருக்குது. 1000 ரூபா பிளான் வந்தீங்கன்னா 1000 ரூபா சம்பாதிக்கலாம். 3 மடங்கு 3000 ரூபா சம்பாதிச்சிட்டிங்கன்னா வீட்டை அப் பண்ணணும், ஓகேவா? அதே மாதிரி டீம் கொடுக்காத நபர்கள் 2000 வந்தால் வீட்டை அப் பண்ணணும், அந்த மாதிரி செட் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ பார்த்துக்கோங்க. வார வாரம் செவ்வாய், அதாவது வார வாரம் புதன்கிழமைனா நம்ம வந்து விட்ரால் பண்ணிக்கலாங்க. விட்ரால் பண்ணால் வெள்ளிக்கிழமைக்குள்ளே வந்துன்னு சொல்லி போட்டிருக்காங்க. நமக்கு வந்து வந்துட்டு தான் இருக்குது. இன்றைக்கி செகண்ட் விட்ரால் கொடுத்துருக்கோம், அதுவும் வந்து வந்துச்சுன்னா தெரியப்படுத்தணும், ஓகேங்களா? ஸோ இந்த business கான்செப்ட்டில் நீங்கள் ஜாயின் பண்ண விருப்பப்பட்டீங்க அப்படின்னா இந்த WhatsApp நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள். எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு சொல்லுவோம், சரிங்களா? அதாவது இதே தாங்க, இதில் என்ன சொல்லியிருக்கோமோ அதே தான். நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணிங்க. இதுதான் business பிளான். இந்த இமேஜ் வேணால் கேட்டு வாங்கிக்கோங்க. ஜாயின் பண்ணவங்களாம் குரூப்பில், நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ அது இல்லாமல் இதில் வந்து சேலரி இன்கம் நிறைய விஷயங்கள் இருக்குது. சேலரி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காங்க. அதுவும் நான் போடுறேன், பார்த்துக்கோங்க. ஸோ business பிளான் பற்றி தெளிவாக நான் போடுறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. நன்றி. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி ஹாப்பி கிளப்பில் ஜாயின் பண்ணவங்களாம் 300 ரூபாய்க்கு மேலே ஆச்சுன்னா விட்ரா கொடுத்துக்கோங்க. வார வாரம் புதன்கிழமை மட்டும் தான் ஓப்பன் ஆகும், தவறாமல் பண்ணிக்கணும். மறந்துட்டீங்கன்னு சொல்லாதீங்க. ஓகேவா? நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க.